நவராத்திரியின் முதல் மூன்று நாட்கள் துர்கா தேவியை நம்ம வழிபட்டு முடித்த பிறகு நான்காவது நாளில் மகாலட்சுமி தாயாரை நம்ம வழிபாடு செய்ய வேணுங்க. மகாலட்சுமியுடைய அருளை பெறுவதற்கு நவராத்திரியின் நான்காவது நாளில் நம்ம என்ன மலர் படைத்து வழிபாடு செய்ய வேணும், என்ன பழம் படைத்து வழிபாடு செய்ய வேணும், நம்ம என்ன நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்ய வேணும், என்ன மந்திரங்களை சொல்லி வழிபாடு செய்ய வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. நவராத்திரி என்பது முப்பெரும் தேவிகளை வழிபடுவதற்கு உரிய காலமாகவும் சொல்லப்படுதுங்க. மேலுமே முப்பெரும் தேவிகளில் முதலாவதாக துர்கா தேவி வழிபாட்டினை நம்ம நிறைவு செய்த பிறகு அடுத்ததாக லட்சுமி தேவியை நம்ம வழிபாடு செய்ய தொடங்க வேணுங்க. நாளைய நவராத்திரியின் நான்காவது நாளில் செல்வத்திற்கு அதிபதியான தேவி என்பதால் மகாலட்சுமி தாயாரை நம்ம அனைவருக்குமே பிடிக்குங்க. செல்வம் என்றது நிறைய பேர் பார்த்திங்கன்னா பணம், நகை, சொத்து போன்றவற்றை தான் நினைக்கிறாங்க. ஆனால் செல்வங்கள் என்பது மொத்தம் எட்டு வகைகள் நம்முடைய சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்குதுங்க. மேலுமே நம்முடைய வாழ்க்கையில் நிம்மதி, குடும்ப ஒற்றுமை, குழந்தை, மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை, வெற்றி, குறைவில்லாத உணவு, பணம், நிறைவான வாழ்க்கை ஆகிய எட்டு வகையான விஷயங்களை தாங்க அஷ்ட செல்வங்கள் அப்படின்னு சொல்கிறோம். இதை அருளக்கூடிய லட்சுமி தேவியின் எட்டு வடிவங்களை தான் நம்ம அஷ்டலட்சுமிகளாக வழிபாடு செஞ்சுட்டு வரோங்க. அதனால தான் லட்சுமி தேவியிடம் வேண்டிக் கொள்ளும்போது நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையும் அதற்கு தேவையான பணத்தையும் அருள வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. மேலுமே நவராத்திரியின் நான்காவது நாளில் அம்பிகையை மகாலட்சுமியின் திருநாமத்திலேயே வழிபாடு செய்ய வேணுங்க. நவராத்திரியின் ஒவ்வொரு நாளும் உரிய மலர் பழம் கிடைக்கவில்லை அப்படின்னாலும் பரவாயில்லைங்க. அந்த நாளுக்குரிய பிரசாதம் செய்து படைத்து வழிபாடு செய்ய முடியல அப்படின்னு வருத்தப்படவும் தேவையில்லைங்க. உங்களால் என்ன முடிகிறதோ அந்த பொருட்களை வைத்து எளிமையான முறையில் நீங்கள் அம்பிகையை வழிபாடு செய்யலாங்க. அந்த வே அந்த வழிபாட்டை அம்பிகை ஏற்றுக்கொள்ளுவாங்க அப்படின்னும் சொல்லப்படுது. மேலுமே நமக்கு அவங்க அருள் புரிவாங்க அப்படின்னும் சொல்லலாங்க. நம்முடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமைவதற்கு என்ன தேவையோ அதை அருள வேண்டும் அப்படின்னு மகாலட்சுமி தாயிடம் வேண்டிக் கொள்ள வேண்டிய நாள் இந்த நவராத்திரியின் நான்காவது நாளாகுங்க. இந்த நாளில் என்ன பிரசாதம் மலர்கள் படைத்து மகாலட்சுமி தாயாரை எப்படி நம்ம வழிபாடு செய்ய வேணும் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. மகாலட்சுமி தாயாரை நாம் நவராத்திரியின் நான்காவது நாளில் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்ய வேணுங்க. நம்முடைய வீட்டு வாசலில் படிக்கட்டு வகை கோலத்தை போட்டு மகாலட்சுமி தாயாரை வரவேற்க வேணும். மேலுமே அன்றைய நாளில் மகாலட்சுமி தாயாருக்கு ஜாதி மல்லி பூவை படைத்து வழிபாடு செய்வது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க.
இலை பார்த்தீங்கன்னா கதிர் பச்சையில் இருக்கக்கூடிய இலைகளை படுத்து அன்றைய நாளில் வழிபாடு செய்ய வேணும். நெய்வேத்தியமாக கதம்ப சாதத்தை வைத்து நாம் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்ய வேணுங்க. பட்டாணி சுண்டல் படைத்தும் நம்ம மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யலாம். அன்றைய நாளில் நம்ம கொய்யாப்பழம் படைத்தும் வழிபாடு செய்யலாங்க. அன்றைய நாளில் பைரவி ராகத்தை நம்ம பாடி மகாலட்சுமி தாயாரை வரவேற்று வழிபாடு செய்ய வேணுங்க. நம்ம ம நவராத்திரியின் நான்காவது நாளில் கரு நீளத்தில் இருக்கக்கூடிய ஆடையை அணிந்து கொண்டு மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யலாம். மகாலட்சுமியுடைய மந்திரம் ஓம் ஹ்ரீம் யம் வம் வைஷ்ணவியை அப்படிங்கிற மந்திரத்தை நம்ம சொல்லி வழிபாடு செய்யலாங்க. மேலுமே நவராத்திரியின் நான்காவது நாளில் லலிதா சகஸ்ரநாமம், கனகதாரா ஸ்தோத்திரம் போன்ற மந்திரங்களை நம்ம பாராயணம் செய்து மகாலட்சுமியுடைய நூற்றி எட்டு திருநாமங்களை சொல்லி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது இன்னுமே சிறப்பானதாகவும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. நவராத்திரி என்பது அம்பிகையை வழிபடக்கூடிய முக்கியமான காலம் என்பதால் நம்முடைய வழிபாடும் பக்தியும் உண்மையாக இருக்கக்கூடிய பட்சத்தில் நம்முடைய பூஜைகளை ஏற்றுக்கொண்டு ஏதாவது ஒரு வடிவத்தில் அம்பிகை நம்முடைய வீட்டிற்கு எழுந்தருள்வாள் என்பது ஐதீகமாக சொல்லப்படுதுங்க. அதுவும் சின்ன குழந்தையாகவோ பெரியவர்களாகவோ வயதான ரூபத்தில் கூட அன்னை நம்ம வீட்டுக்கு எழுந்தருள்வாங்க அப்படின்னும் சொல்லப்படுது. அதனால தான் நவராத்திரி காலத்தில் யார் வீட்டுக்கு வந்தாலுமே அவங்களுக்கு குங்குமம் கொடுத்து அன்பாக நம்ம உபசரித்து உணவு அளிக்க வேண்டியது மிக மிக முக்கியமானதாகவும் சொல்லப்படுதுங்க. மேலுமே நவராத்திரி காலத்தில் நம்முடைய வீட்டில் கன்னியா பூஜை நடத்தி வீட்டிற்கு வரக்கூடிய குழந்தைகளுக்கு ஏதாவது பரிசு பொருட்கள் கொடுத்து அனுப்புவது மிகவும் சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. மேலுமே கன்னியா பூஜைக்காக நம்ம அழைக்கக்கூடிய சிறுமிகள் வயதை பொறுத்து நம்ம செய்யும் கன்னியா பூஜைக்கான பலனும் மாறுபடும் அப்படின்னும் சொல்லப்படுது. எந்த வயதுடைய குழந்தைகளை அழைத்து நம்ம கன்னியா பூஜை செய்தால் என்ன பலன் கிடைக்கும், கன்னியா பூஜை செய்யக்கூடிய முறை என்ன, கன்னியா பூஜைக்கு அழைக்கக்கூடிய சிறுமிகளின் எண்ணிக்கை எத்தனையாக இருக்க வேணும் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. நவராத்திரி காலத்தில் அம்பிகையை நம்முடைய வீட்டுக்கு எழுந்தருள செய்து வழிபடுவது மட்டும் இல்லாமல் நம்முடைய வீட்டிற்கு வரக்கூடிய சின்ன குழந்தைகள் முதல் சுமங்கலி பெண்கள் வரை எல்லோரையுமே அன்பாளுடைய வடிவமாகவே நம்ம எண்ணி வழிபடுவதும் அவர்களை உபசரித்து தாம்பூலம் கொடுப்பது பல காலமாக நம்முடைய வழக்கத்தில் இருந்துட்டு தாங்க இருக்குது. நவராத்திரியின் மற்றொரு அம்சமாக விளங்கக்கூடியது கன்னியா பூஜையாகுங்க. சில பேர் பார்த்திங்கன்னா நவராத்திரியின் அனைத்து நாட்களுமே இந்த கன்னியா பூஜையை நடத்துவாங்க. இன்னும் சில பேர் பார்த்திங்கன்னா நவராத்திரியின் கடைசி மூன்று நாட்கள் மட்டும் இந்த கன்னியா பூஜையை நடத்துவாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு நாள் மட்டும் இந்த கன்னியா பூஜையை நடத்துவாங்க. அஷ்டமியும் நவமியும் மற்ற மாசத்துல ஆகாத நாட்களாக சொல்லப்பட்டாலும் கூட கோகுலாஷ்டமி, ஸ்ரீ ராம நவமி போன்ற நாட்கள் கொண்டாடப்படும் வழிபாட்டு நாளாகவும் சொல்லப்படுதுங்க. அதே போல் நவராத்திரி காலத்தில் வரக்கூடிய அஷ்டமியும் நவமியும் ரொம்ப ரொம்ப முக்கியமான நாளாகவும் சொல்லப்பட்டிருக்குது. மேலுமே நவராத்திரியுடைய கடைசி நான்கு நாட்களும் கன்னியா பூஜை செய்வதற்கு ரொம்ப ரொம்ப உகந்த நாட்களாக சொல்லப்படுதுங்க.
நவராத்திரி தொடங்கியது முதல் பெண் குழந்தைகளை வழிபாடு தவறி இருந்தாலும் சப்தமி தொடங்கி அஷ்டமி, நவமி ஆகிய நாட்களில் வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகும். நவராத்திரி விரதம் இருக்கக்கூடியவங்க தசமி நாட்களில் பெண் குழந்தைகளுக்கு உணவளித்த பிறகே உங்களுடைய விரதத்தை நீங்கள் நிறைவு செய்து கொள்ள வேணுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா கன்னியா பூஜைக்கு இரண்டு முதல் பத்து வயதிற்கு உட்பட்ட ஒன்பது குழந்தைகளை வீட்டிற்கு அழைத்து உணவளித்து உபசரிக்க வேணுங்க. மேலுமே துர்கையின் ஒன்பது ரூபங்களை குறிக்கும் வகையில் ஒன்பது குழந்தைகளை அழைத்து நம்ம கன்னியா பூஜை நடத்துவது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகும். கன்னியா பூஜைக்கு அழைக்கக்கூடிய குழந்தைகளின் வயது ஒரே மாதிரியாக இருக்க வேணும். அதுவும் பைரவருக்கு உரிய எண்ணிக்கையில் இருப்பது ரொம்ப ரொம்ப அவசியமானதாகுங்க. மேலுமே கன்னியா பூஜைக்கு அழைக்கக்கூடிய பெண்கள் குழந்தைகளின் எண்ணிக்கை ஒன்பது என்ற எண்ணிக்கையில் அதிகமாகவும் இருக்கலாங்க. பத்து வயதில் இருக்கக்கூடிய சிறுமிகளை நம்முடைய வீட்டிற்கு அழைத்து பூஜை செய்தால் அவர்கள் சுபத்ரா தேவியாக அழைக்கப்படுவாங்க. சுபத்ரா தேவி என்பவள் பக்தர்களின் அனைத்து விருப்பங்களையும் நிறைவேற்றக்கூடியவள். ஒன்பது வயதில் இருக்கக்கூடிய சிறுமிகளை அழைத்து பூஜை செய்வது துர்கை அம்மனுக்கே பூஜை செய்வதாகவும் சொல்லப்படுதுங்க. இதனால் எதிரிகள் அழிவாங்க. எந்த தடைகளும் பிரச்சனைகளும் இன்றி உங்களுடைய லட்சியங்களை வெல்ல முடியும் அப்படின்னும் சொல்லப்படுது. எட்டு வயதில் இருக்கக்கூடிய சிறுமிகளை நம்ம சாம்பவியாக அழைக்கலாங்க. இவர்களுக்கு பூஜை செய்து வழிபடுவதால் அனைத்து காரியங்களுமே வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே நம்ம வீட்டுக்கு ஏழு வயதில் இருக்கக்கூடிய சிறுமிகளை அழைத்து நம்ம வழிபடுவது சந்திரிகாவை வழிபடுவதற்கு சமமாகவும் சொல்லப்படுதுங்க. இவர்களுக்கு பூஜை செய்து வழிபடுவதால் செல்வ வளமானது பெருகி கொண்டே இருக்குங்க. ஆறு வயதுடைய சிறுமிகளை நம்ம காளிகாவாக நினைத்து வழிபாடு செய்ய வேணுங்க. இவர்களை பூஜை செய்வது வழிபடுவதால் நாணம், வெற்றி, ராஜயோகம் போன்றவை கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலுமே ஐந்து வயது இருக்கக்கூடிய சிறுமிகளை ரோகிணியாக அழைக்கலாங்க. இவர்களை நாம பூஜித்து வழிபடுவதால் அனைத்து விதமான நோய்களும் பிரச்சனைகளும் விலகிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. நாலு வயது சிறுமிகளை அழைத்து பூஜை செய்வது ரொம்ப ரொம்ப மங்களகரமானதாகவும் சொல்லப்படுது. இவர்களை வழிபடுவதால் குடும்பத்திற்கு அனைத்து விதமான நலன்களும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. அதே போல் மூணு வயதில் இருக்கக்கூடிய சிறுமிகள் முப்பெரும் தேவியர் இல்லைன்னா தேவர்களின் வடிவமாகவும் கருதப்படுறாங்க. இவர்களுக்கு நம்ம பூஜை செய்து வழிபடுவதால் தானிய குறை என்பதே நம்முடைய வீட்டில் ஏற்படாது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய குடும்பத்தில் மகிழ்ச்சி மற்றும் செல்வ வளமானது எப்பொழுதுமே பரிபூர்ணமாக நிறைந்திருக்குங்க. இரண்டு வயதில் இருக்கக்கூடிய சிறுமிகளை அழைத்து பூஜை செய்வதால் வறுமை நிலையானது மாறிவிடுங்க. நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களும் கஷ்டங்களும் விலகிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது.
நாம் அந்த கன்னியா பூஜை செய்வதற்கு முன்னாடி நாளே அந்த சிறுமிகளை அவங்களுடைய வீட்டிற்கு சென்று அழைக்க வேணுங்க. அவர்கள் வீட்டிற்கு வந்ததும் முதல்ல துர்க்கையை வழிபட வேணுங்க. அதற்கு பிறகு அந்த சிறுமிகளுடைய பாதங்களை சுத்தம் செய்து சந்தன குங்குமம் வைத்து நம்ம பூஜை செய்ய வேணும். அவர்களுக்கு உரிய ஆசனங்கள் கொடுத்து அமரச் செய்ய வேணுங்க. அவர்கள் கையில் ரக்ஷை கட்டி நெற்றியில் ரக்ஷையிலும் பொட்டு வைக்க வேணுங்க. வீட்டில் தயாரித்த பிரசாதங்களை முதல்ல துர்க்கை அம்மனுக்கு படைக்க வேணும். அதற்கு பிறகு அந்த சிறுமிகளுக்கு நம்ம சாப்பிட கொடுக்க வேணுங்க. நம்ம அந்த சிறுமிகளுக்கு அன்போடும் மரியாதையோடும் நம்ம உணவுகளை பரிமாற வேணும். அதற்கு பிறகு அவர்களுடைய பாதங்களை தொட்டு வணங்கி ஆசி பெற வேணுங்க. அந்த சிறுமிகளுக்கு பரிசு மற்றும் தாம்பூலம் வழங்கி வாசல் வரை சென்று நம்ம வழி அனுப்பி வைக்க வேணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.